வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல எலெக்ஷன் கமிஷனுடைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ராகுல் காந்திக்கு கொடுத்த கெடுவை பத்தி பார்த்தோம். இது வரைக்கும் அவர் மன்னிப்பு கேட்கல, ஆதாரங்களையும் கொடுக்கல. ஆனா அதுக்குள்ள வேற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல. காங்கிரஸ் மட்டும் இல்ல, அந்த இண்டி கூட்டணி, அதுல காங்கிரஸ் முதன்மையாக பல வேலைகளை செஞ்சிருக்காங்க. இது போயிட்டே தான் இருக்கு, நிறுத்தமும் இல்ல, ஸ்பீடும் குறையல, ஸ்பீடு அதிகமாயிட்டு இருக்கு, வேகம் அதிகமாயிட்டு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல கொஞ்சம் பார்க்கலாம். என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். 2019 எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த ரஃபேல் விவகாரத்தை கையில எடுத்தாங்க. சௌக்கிதார் சோர்ஹை அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவுல பரப்புரை செய்யும். நிறைய மீம்ஸ், வீடியோஸ், ட்விட்டர்ல, சோசியல் மீடியால எல்லாத்துலயும் பல பதிவுகள் எல்லாமே பொய்யுரை, எந்தவித ஆதாரமும் அடிப்படையோ இல்லாத தகவல்களை பரப்புரை செஞ்சாங்க. ஓரளவுக்கு எடுபட்டது. மக்கள் உடனே என்னன்னா, ஒருவேளை மோடி லஞ்சம் வாங்கியிருப்பாரோ, தவறு செஞ்சிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனா அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் மூலமா ப்ரூவ் ஆயிடுச்சு. அது ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்ததை என்ன பண்ணாங்கன்னா, 2024க்கு முன்னாடி முன்னெடுக்கப்பட்ட ஒரு இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட 2023 வாக்குல அதுல என்ன செஞ்சாங்க, அதானி அம்பானி அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இந்த அதானி அம்பானி ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அதானி ஏதோ அப்படியே நாட்டையே கொள்ளையடிச்சிட்ட மாதிரி செஞ்சுட்டு ஹிண்டன்பர்க் அப்படின்னு ஒரு அமெரிக்க நிறுவனத்தை வச்சு, அது ஒரு அவங்கள பத்தி சொல்லணும்னாக்கா பெரிய ஸ்டோரி. ஏற்கனவே நம்ம அதை பத்தி வீடியோ போட்டிருக்கோம், பல வீடியோக்கள் இருக்கு, 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த ஹிண்டன்பர்க் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அவங்க வந்து பொதுவா ஷார்ட் செல்லர்ஸ், அதாவது மேல் விலையில வித்துட்டு எதையாவது ஒரு ரூமர் வதந்தியை கிளப்பி விட்டு அந்த கம்பெனியை பத்தி, அந்த வதந்தி மூலமாக அந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டு ஷேர்னுடைய விலை கீழே வரும்போது மேல வித்தது கீழே வாங்கிடுவாங்க. அதுக்கு ஷார்ட் செல்லிங். சார் கையில ஷேர்லாம் இருக்க வேண்டாமா? இருக்க வேணாம். அது வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ்ல இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு. அது யாராவது சார்ட் அக்கௌண்ட் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வரும். இல்ல ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. அதுவும் பிசு பிசுத்து போச்சு. அதை வந்து இஸ்ரேல் மொசாத் உளவுத்துறை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அது மிகப்பெரிய அளவுல பரபரப்பா பேசப்பட்டு ஜார்ஜ் சோரோஸ் பிளஸ் காங்கிரஸ் இவங்க எல்லாம் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டு அது பிசு பிசுத்து போச்சு. அது எல்லாமே தெரியும். அந்த மாதிரி அது கண்டுபிடிக்க மொசாது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்ன உடனே நாட் ஆண்டர்சன் சொல்லுவாங்க, அவர் தான் அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம். அவர் தன்னுடைய நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணிட்டாரு, இழுத்து மூடிட்டாரு. நான் வந்து இந்த கம்பெனியை க்ளோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதே மாதிரி இன்னொரு ஆண்டர்சன் இருக்காரு, வாரன் ஆண்டர்சன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவங்க எந்த இந்த ஆண்டர்சன் குரூப்பே வந்து இந்த காங்கிரஸோட கனெக்டட்ல தான் இருக்கும். அந்த வாரன் ஆண்டர்சன் யாருன்னு பாத்தீங்கன்னா, யூனியன் கார்பைடு போபால், அங்க வந்து கெமிக்கல் கேஸ் விஷவாயு வெளியேறிச்சு, ஆயிரக்கணக்கான பேர் செத்து போனாங்க. இன்னி வரைக்கும் அதுக்கு வந்து எந்த என்கொயரியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ராஜீவ்காந்தி பிரதம மந்திரியா இருந்த போது இந்த வாரன் ஆண்டர்சனை தப்பிக்க வச்சுட்டாரு, அமெரிக்காவுக்கு அனுப்பிட்டார். யூனியன் கார்பைடு அமெரிக்க கம்பெனி. அந்த மாதிரி. சோ ஆண்டர்சன் அப்படின்னா காங்கிரஸனுடைய கனெக்ஷன், காங்கிரஸோட கனெக்ஷன்னா எல்லா தகாத செயலும் செய்யறாங்க, தகுடு தத்தம் தான் அப்படிங்கிறது இந்த ரெண்டு உதாரணமே நமக்கு போதும். இருந்தாலும் அடுத்தது பார்ப்போம். இப்ப 2029 எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்களுக்கு கொதிக்கிறாங்க, அப்படியே பதவி எங்க கிட்ட எப்படி இல்லாம இருக்கும் அப்படின்னு. சில வார்த்தைகளும் சில ஸ்டேட்மெண்ட்டும் ராகுல் காந்தி சொல்றதோ இல்ல மல்லிகார்ஜுன கார்கே சொல்றதோ இல்ல பிரியங்கா காந்தி சொல்றதையோ அதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா ஏதோ இந்த நாட்டுக்கு அவங்க சொந்தக்காரங்க மாதிரி பேசுறாங்க. இது வந்து மக்கள் ஆட்சின்னு நடக்கக்கூடிய நாடு அப்படிங்கறதே மறந்துட்டாங்க. தங்களுடைய சொந்த இன்னும் அந்த எம்பரர் மாதிரி அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. தர்பார் அப்படின்றாங்களே, அதைத்தான் சசி தரூர் கூட சொன்னார், தர்பார் ஆட்சிலாம் அந்த கட்டளைக்கெல்லாம் நான் உடன்பட மாட்டேன் அப்படின்னு. சரி, அவங்களுடைய விஷயம். ஸோ 2029 எலெக்ஷனுக்கு முன்னாடியே பல விதமான டூல் கிட் எடுத்து இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ட்ரம்ப்னுடைய டாரிஃப், அவங்களுக்கு இந்தியா மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சி, பல விதமான வெறுப்பு எல்லாம் ஒண்ணு சேருது. அந்த மாதிரி ஒண்ணு சேரும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, vote chori, அதாவது வாக்கு திருட்டு அப்படிங்கிறது, வாக்குகளை திருடி ஆட்சியில அமர்ந்துட்டாரு மோடி அப்படிங்கிற பரப்புரை ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு. இதை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, எமினன்ட் இன்டலெக்சுவல் அப்படின்னு ஒரு இவர் வந்து எக்ஸ் தளத்துல ரொம்ப அருமையான பதிவுகள் எல்லாம் போடக்கூடிய, நான் அவரை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன். பல விஷயங்கள் எடுத்ததுக்கு அப்புறமா அதை வெரிஃபை பண்ணுவேன். அவர் சொன்னதையே அப்படியே எடுத்துக்க மாட்டேன், பல விதத்துல வெரிஃபை பண்ணுவேன். இவர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல என்னன்னா total_woke அப்படின்னு இருக்கும். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நான் படிக்கிறேன். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேருடைய போட்டோ அதோட போட்டு சொல்லியிருக்காரு. இன்ஸ்டா பிஆர் கம்பெனி, நல்லா கவனிங்க, இந்த இன்ஸ்டா பிஆர் கம்பெனி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓனர் ஃப்ரெண்ட் என்னிடம் தெரிவிச்சது என்ன அப்படின்னா, இன்ஸ்டா பிஆர் கம்பெனியுடைய ஓனருடைய ஒரு நண்பர் அவர்கிட்ட இந்த எமினன்ட் இன்டலெக்சுவல், அதாவது total_woke கிட்ட என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, vote chori hashtag இதுதான் மிகப்பெரிய பப்ளிக் ரிலேஷன் அசைன்மெண்ட், அதுதான் இப்ப ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறார். எந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றாரு, வீடியோக்கள் செய்யணும், பரப்புரை செய்யணும், தளங்கள்ல சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் போடணும். இதுல குறிப்பா வீடியோக்கு மட்டும் என்ன சொல்றாரு அப்படின்னா, பல கண்டென்ட் கிரியேட்டர்ஸ், இப்ப நான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரி, ஆனா என்கிட்ட யாரும் வரல, அது அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து இந்த மாதிரி இந்த vote chori அப்படிங்கறத பத்தி நீங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணணும். அதுக்கு ஆதாரம் இருக்கோ இல்லையோ, அடிப்படையா ஏதாவது ஒரு தெளிவு இருக்கோ இல்லையோ, நீங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணணும். இவர் இப்படி செஞ்சுட்டாரு, அவர் அப்படி செஞ்சுட்டாரு, இங்க இந்த மாதிரி நடந்தது, இந்த ஊர்ல பாருங்க வாக்காளர்கள்லாம் கொதிச்சு போயிருக்காங்க, இந்த மாதிரி பல விதமான நேரேட்டிவ் கண்டென்ட் கிரியேட் பண்ணி வீடியோ போடணும். இந்த வீடியோவுக்கு சாதாரணமாக வீடியோ போடுவதற்கு என்ன செலவு ஆகிறதோ அதை விட 3 மடங்கு 4 மடங்கு பணம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. இல்ல குறிப்பா அந்த நண்பர் என்ன சொல்லியிருக்காரு இந்த எமினன்ட் இன்டலெக்சுவல்ஸ் கிட்ட அப்படின்னா, இந்த பணம் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து வருது, குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து வருது. டீப் ஸ்டேட் இதை ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. நிறைய வீடியோ வந்துருச்சு. இதுல அவங்க யார் யாரெல்லாம் அந்த வீடியோ போடுறாங்களோ அதுல ஒரு 4-5 பேருடைய போட்டோவை போட்டு தைரியமா போட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தருடைய வீடியோவும் நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் 10 லட்சம் 15 லட்சம்னு போகுது. இந்தியா டுடேயும் இதை பத்தி பேசியிருக்காங்க. அவங்களுடைய வீடியோவும் 4.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நீங்க என்னமோ இந்த ஞானேஸ்வர் குமார் சொன்னதெல்லாம் நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா இங்க அடிப்படையான விதிமுறைகளே மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தலைப்புல போடப்பட்ட வீடியோ 4.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உண்மை இதுதான் அப்படின்னு இந்தியா டுடேவும் சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இதை பத்தி சொன்ன உடனே அடுத்ததா இதை பத்தி கேள்விப்பட்டவங்க பல பேர், இப்ப எனக்கு சில நண்பர்கள் இருப்பாங்க, அவர்கிட்ட நான் ஏதாவது சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி இந்த வீடியோ போட்டதுல சில பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா கிட்டத்தட்ட, அதையும் பாக்குறேன் பாருங்க, ஆமா கிட்டத்தட்ட 55,000 ரூபாயிலிருந்து 3.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஒரு வீடியோவுக்கும் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இது நாட்டிற்கு எதிரான ஒரு மிக மிக மோசமான கொடூரமான செயல். எந்த நேரத்திலையும் போராட்டங்கள் வெடிக்கும், அரசு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பதிவு. நான் எல்லா பதிவும் உங்களுக்கு காமிச்சிடறேன் ஆதாரத்தோட. நான் வந்து ராகுல் காந்தி மாதிரி ஆதாரம் இல்லாம அடிப்படை இல்லாம பேசுறது கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால உங்களுக்கு அந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்சிடுறேன், நீங்களும் பார்க்கலாம். அதை தெள்ள தெளிவா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. சரி, இதுதான் மிக மிக முக்கியமானது. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, காங்கிரஸ் வந்து எந்த மாதிரி இன்னொரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு நாங்க கேட்ட அந்த போலிங் டேட்டா இருக்கு இல்லையா, எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல கொடுக்கல, பிடிஎஃப் இமேஜ் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப் இமேஜ் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க, அதாவது சிசிடிவிலாம் இருக்கும், அந்த ஃபுட்டேஜ் இல்லாம எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கேட்டிருக்காங்க. ஆனா எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது. இது ஒரு பரப்புரை. உடனே என்ன பண்றாங்க, மக்கள் வந்து நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. ஓ, எலெக்ஷன் கமிஷன் ஏன் வேணும்னு கொடுக்காம இருக்காங்க, அதை கொடுக்க வேண்டியதானே, அவங்க வெரிஃபை பண்ணிட்டு அது சரியா இருந்தா சரின்னு சொல்றாங்க, சரி இல்லைனாக்க மன்னிச்சுக்கோங்க நாங்க தப்பா சொல்லிட்டோம்னு சொல்லிட்டு போறாங்களே அப்படின்னா இதுல பிரச்சனை எங்க வருது? இப்படிதான் அரைகுறை விஷயத்த சொல்லிடுவாங்க. அரைகுறையான விஷயம் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்க மாட்டேங்குது. எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல சிசிடிவி எல்லாம் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப சுலபமாக நாங்க வெரிஃபை பண்ணிடலாம், அது சரிபார்த்துடலாம். அதுல வந்து எது பொய் எது உண்மை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். தூத் கா தூத் பானி கா பானி நிக்கல் ஜாயகா அப்படின்னு ஹிந்தியில சொல்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தி தான் சொல்லியிருக்காரு இதெல்லாம். அந்த மாதிரி தெரிஞ்சு போயிடும். ஆனா அது பிடிஎஃப் ஃபார்ம்ல இருந்துச்சுன்னா நாங்க மேனுவலா உட்காந்து ஒன்னொன்னா ஒன்னொன்னா செக் பண்ணணும், அது ரொம்ப டைம் ஆகும், வேணும்ட்டே இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சொல்லிட்டார்ல, மக்கள் உடனே என்ன பண்றாங்க, ஆமா ராகுல் காந்தி சொல்றது கரெக்ட் தான், ஏன் வந்து எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல கொடுக்காம பிடிஎஃப் இமேஜ் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்கன்னு ஒரு கேள்வியை எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்க, கண்டனம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க எலெக்ஷன் கமிஷன் மேல. சரி, எங்க பிரச்சனை அப்படின்னா 2019 சுப்ரீம் கோர்ட் தான் இந்த மாதிரி சொல்லியிருக்கு. இது வந்து நீங்க எலக்ட்ரானிக் ஃபார்ம்ல கொடுத்தீங்கன்னா அந்த வாக்காளர்களுடைய பிரைவசி அஃபெக்ட் ஆகுது. அவங்களுடைய பேரு, ஏஜ், அட்ரஸ், ஆதார் எல்லாமே அதுல தெரியும், எலெக்ஷன் ஓட்டர் ஐடி எல்லாமே தெரியறதுனால அது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தையும் உரிமையும் பறிக்கிற மாதிரி இருக்கு. அதனால நீங்க இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஃபார்மேட்ல இனிமே செய்திகளை கொடுக்க கூடாது, வாக்காளர்களை பொறுத்த மட்டுமான செய்திகளை பகிர்ந்து அளிக்க கூடாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு 2019. அதனால எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்காங்க, ஓகே யாருக்காவது வெரிஃபை பண்ணணும், லிஸ்ட் எல்லாம் பார்க்கணும், சரி பார்க்கணும் அப்படின்னா நாங்க வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு தரோம். பிடிஎஃப்க்கு வந்து சில கோடெல்லாம் இருக்கும், பாஸ்வேர்டு இருக்கும், அதை வச்சு ஓபன் பண்ணி நீங்க பாத்துக்கலாம், அதை வெளியிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. இந்த செய்தியை காங்கிரஸோ இல்ல இந்த நான் சொன்ன மாதிரி இந்த அதாவது இன்ஃபுளுயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்சர்ஸ்னு சொல்லக்கூடியவங்களோ யாருமே இந்த செய்தியை பத்தி சொல்லவே இல்லை. அரைகுறையா ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது, மக்களை குழப்பி அடிக்க வேண்டியது. இந்த மாதிரி சொல்றேன் பாருங்களேன். முட்டைகள் விற்பனையை யோகி அரசு தடுத்து விட்டது. Ban sale of eggs banned in Uttar Pradesh. இவ்வளவுதாங்க ஹெட்லைன். பத்திரிகைலாம் ஹெட்லைனாவே வந்துருச்சு. என்னடா இது, அப்போ முட்டை சாப்பிட்றது தப்பா என்ன? மக்கள்லாம் ஒரே ஆ ஊன்னு உடனே அதுக்கப்புறம் போடுறாங்க கீழே என்ன அப்படின்னா, இளம் பெண்கள் இருக்காங்க இல்லையா, கல்யாணமாகாத இளம் பெண், அவங்களுடைய கருமுட்டையை ஹார்வெஸ்ட் செஞ்சு தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரு மெயின் ரோடுக்கு நீங்க போனீங்கன்னா இல்ல உள்ள போனீங்கன்னா கூட எந்த ரோடுலயுமே நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு IVF clinic இருக்கும். அங்க முட்டை வேணுமே, என்ன செய்யறது? இதைத்தான் ஹார்வெஸ்ட் பண்றாங்க. அந்த முட்டையை, அதாவது இளம் பெண்களின் கருமுட்டையை எடுத்து வியாபாரம் செய்வதை தான் தடை செய்யப்பட்டுள்ளது யோகி அரசால. ஆனா எப்படி பரப்புரை எப்படி செய்யப்படும்? முட்டை விற்பனை தடை அப்படின்னு அரையும் குறையுமா இப்படி மக்கள் குழப்ப வேண்டியதுதான். இதுதான் இந்த இப்ப இந்த vote chori அப்படிங்கிறதுல இந்த so called influencers, social media warriors, keyboard warriors சொல்லக்கூடிய எல்லாருமே மிக பெரிய அளவுல பணம் கொடுக்கப்பட்டு பரப்புரைகள் செய்ய டீப் ஸ்டேட் இதுல துல்லியமா இறங்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மனதை குழப்பி இந்த ஓட்சோரியை கொண்டு வந்து தெருவில் இறங்கி போராடணும் அப்படிங்கறதான் மிக மிக சிவில் அண்ட்ரஸ்ட் வரணும், மக்கள் அவஸ்தைப்படணும், பொருட்சேதம் ஆகணும், உயிர் சேதம் ஆகணும். அதுதான் முக்கிய குறிக்கோளாக கையில் எடுக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் இந்த vote chori vote சோரிங்கிறாங்களே, அதுக்கு ரெண்டே ரெண்டு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு, நேரு என்ன பண்ணாரு, 1952ல ராம்பூர் உத்தரப்பிரதேஷ்ல இருக்கு. இந்த ராம்பூருக்கு பக்கத்துல தான் வைல்டு லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அங்க போகலாம். அதாவது ஜிம் கார்பெட் நேஷனல் பார்க், புலியெல்லாம் பார்க்கலாம். நான் ஒரு தடவை போயிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும், போயிட்டு வாங்க. ராம்பூர் பக்கத்துல தான் இருக்குது. அந்த ராம்பூர் தொகுதியில அவர் போட்டிட்டார். 1952 லோக்சபா எலெக்ஷன் ஓட்டு எண்ணிக்கை வரும்போது அபுல் கலாம் ஆசாத் அவர் தான் போட்டிட்டார். அபுல் கலாம் மௌலானா ஆசாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் பின்னடைவு ஆயிட்டு இருக்கு. செய்தி உடனே நேருவுக்கு போயிருச்சு. நேரு உடனே என்ன பண்ணிருக்காருன்னா, உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் கூப்பிட்டு, எனக்கு என்ன செய்வே தெரியாது, மௌலானா ஆசாத் தேர்தலில் ஜெயிக்கணும், இல்லைன்னா உன்னுடைய சீஃப் மினிஸ்டர் இருக்கு இல்லையா, முதல் மந்திரி பதவி பறிக்கப்படும்னு மிரட்டியிருக்காரு. இதற்கான ஆதாரங்கள் இருக்கு. தயவு செஞ்சு நான் ஏதோ அப்படியே காத்து வாக்குல rahul gandhi மாதிரி அடிப்படையும் ஆதாரமும் இல்லாம சொல்றேன்னு நினைக்காது, இது நடந்தது உண்மை. உடனே அந்த சீஃப் மினிஸ்டர் தன்னுடைய பதவி முக்கியம் இல்லையா, அதனால அவர் என்ன இருந்தாலும் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டர் பதவி முக்கியம். உடனே ஓட்டெல்லாம் மாற்றப்பட்டு வெற்றி பெற்ற அதாவது மௌலானா ஆசாத்துக்கு எதிரில் நின்னவருடைய ஓட்டெல்லாம் மாற்றப்பட்டு இவரை ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிறது சரித்திரபூர்வமான உண்மை. இது ஒரு பாயிண்ட். ராகுல் காந்தியோட கொள்ளு தாத்தா ஃபெரோஸ் காந்தி தான் தாத்தா, அதுக்கு அவருக்கும் இந்திரா காந்தியோட சரி கொள்ளு தாத்தா. ராகுல் காந்தியோட அப்பா என்ன செஞ்சாரு அப்படின்னு இந்திரா காந்தியை பத்தி நமக்கு இருக்கு. அதுதான் ரேபரேலி தேர்தல்ல அலகாபாத் ஹைகோர்ட்ல தீர்ப்பு வந்து தேர்தல் செல்லாதுன்னே அறிவிச்சுதான் அவங்க பதவி விலகிதான் அதுக்கப்புறம் தான் எமர்ஜென்சி இதெல்லாம் பிரச்சனை எல்லாம் நிறைய வந்துச்சு. அது நமக்கு தெரிஞ்சதுதான். சோ ஆக மொத்தம் குடும்பத்துல நேருக்கு அடுத்தது இந்திரா காந்தி பண்ண தில்லுமுள்ளு, இப்ப அடுத்தது ராஜீவ் காந்தி என்ன தில்லுமுள்ளு பண்ணிருக்காருன்னா அதற்கான ஆதாரமும் இருக்கு. இதை வந்து இப்ப வெட்ட வெளிச்சம் இப்ப சமீபத்துல 2-3 நாளா டிபேட் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. தேர்தல் பல டிவிகள்லாம் டைம்ஸ் now போன்ற பல ரிபப்ளிக் இந்த டிவியில தான் இதை பத்தின விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ராஜீவ் காந்தி அமேதியில 1980 தன்னுடைய வெற்றியை மீண்டும் வெற்றி பெறுவதற்காக பேலட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அப்பெல்லாம் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் கிடையாது, இவிஎம் கிடையாது, இந்த இதுதான் பேப்பர்ல வந்து நீங்க அந்த பெட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்களாம், போய் மாத்தி வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு இன்னைக்கும் இருக்கு. இது ஒரு பாயிண்ட் ஆச்சுமா. இப்ப இதை விட இன்னொரு மிக முக்கியமான ஒரு பரபரப்பாக டெலிவிஷன்ல விவாதங்கள்ல நடந்துகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சோனியா காந்தியை பத்தினது. சோனியா காந்தி ராஜீவ் காந்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எவ்ரி திங், இந்தியாவுக்கு வந்தாங்க, அதெல்லாம் ரைட். ஆனா 1983ல தான் அவர் இந்திய குடியுரிமை பெற்று இந்திய பிரஜையாக மாறினார், இந்தியன் சிட்டிசன். அது வரைக்கும் அவர் இல்ல, வெயிட் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகவே இல்லை, இந்திய குடியுரிமை பெறவில்லை சோனியா காந்தி அவர். ஆனா 83ல தான் அவருக்கு குடியுரிமை கிடைச்சது. 1980ல அவருடைய பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கு. எந்த அட்ரஸ்ல இந்திரா காந்தி அம்மையார் இருந்தாங்களா பிரதம மந்திரி, அந்த இல்லத்தினுடைய அட்ரஸை போட்டு அப்புறம் பல பேர் அப்செக்ஷன் எடுத்தோம்னா அதை எடுத்தாங்க. எடுத்தா பார்த்தா திருப்பி 6 மாசத்துல திருப்பி அதே லிஸ்ட்ல வந்துருச்சு. அவங்க ஓட்டு வேற போட்டுருக்காங்க. ஆச்சுங்களா? தகுடு தத்தம்ங்கிறது சர்வசாதாரண காங்கிரஸ் ஃபேமிலி. இதை விட இன்னொரு முறைகேடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்க்கலாம், ஒரு போட்டோவே நான் காமிக்கிறேன். சோனியா காந்தி ஓட்டு போடுறாங்க, அவர் கூட ராஜீவ் காந்தி இருக்காரு, ராஜேஷ் கண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹிந்தி நடிகர் இருக்காரு. ஓட்டு போடுவது வந்து ரகசியமானது. ஒரே ஒருத்தர் யாரு ஓட்டு போடுறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த பாக்ஸ் கிட்ட போய் அலோவ் பண்ணி உள்ள போடணும், வேற யாரும் வரக்கூடாது. இவங்க கேஸ்ல 3 பேரும் சேர்ந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு ஓட்டு தான் போட்டிருக்காங்க, 3 ஓட்டு போடல. அந்த மாதிரி போட்டோவே எடுத்திருக்காங்க, வெளியிட்டிருக்காங்க, பெருமையா அதை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முறைகேடுல வருமா வராதான்னு உங்க பார்வைக்கே நான் விட்டுறேன், என்ன செய்ய முடியும்? சோ ஆக மொத்தம் vote chori vote chori அப்படின்னு சொல்லிட்டு பரப்புரைய பல விதத்துல எடுத்துட்டு போய் எப்படியாவது ஒரே அஜெண்டா தான், மோடியை அகற்ற வேண்டும். அப்பத்தான் டீப் ஸ்டேட் தன்னுடைய ஆளை இங்க இந்தியாவுல ஆட்சியில அமைக்க முடியும் அப்படிங்கறத மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவுல கார்கே, மம்தா பானர்ஜி இவங்க எல்லாம் என்னென்னமோலாம் சொல்லியிருக்காங்க. கார்கே வந்து என்ன சொல்றாரு, மோடி இந்த நாட்டிற்கு மிக மிக ஆபத்தானவர், அவர் அகற்றப்பட வேண்டியவர் அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாரு. மம்தா பானர்ஜி மோடி இருக்க மாட்டாரு அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அகற்றப்பட வேண்டியவர்னு கார்கே சொல்றாரு, இருக்க மாட்டாரு அப்படிங்கிறாரு. பவன் கேரா வந்து 2029க்கு முன்னாடியே rahul gandhi பிரதம மந்திரி ஆயிடுவாருங்கிறாரு. இதன் பின்புலத்துல ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் போயிட்டு இருக்கு. அதை கையில எடுத்துக்கிறது பாகிஸ்தானுடைய அசீம் முனீர். அதை அடுத்த வீடியோல விலாவரி அவங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.